வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்ம சமையலறையில் தினமும் இருக்கும் ஒரு சாதாரண காய்கறி, ஆனால் உடலுக்கு தரும் நன்மைகள் வந்து ரொம்ப அசாதாரணம். அதுதான் வெங்காயம். இன்று வெங்காயம் நம்ம உடம்புக்கு தரும் அற்புதமான பயன்களை ரொம்ப ஷார்ட்டாக கிளியராக பார்க்கலாம். முதலாவது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வெங்காயத்தில் இருக்கும் குவார்சிட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இதய நோய்கள் வராமல் தடுக்கும். ரத்த ஓட்டத்தை சீராக வச்சிருக்கிறதுக்கு உதவுது. மேலும் கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கும் உதவி செய்யுது. ரெண்டாவது, ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வெங்காயம் மிகவும் நல்ல உணவு. இது இன்சுலின் அளவை சமநிலையில் வைத்து இரத்த சர்க்கரை டேஞ்சரஸ் லெவலுக்கு போகாம தடுக்குது. அடுத்து, தினமும் வெங்காயம் சாப்பிட்டா உடலின் இம்யூனிட்டி மெதுவாக அதிகரிக்கும். காய்ச்சல், சளி, தொண்டை வலி இது எல்லாமே குணமாகிரும். வெங்காயத்தில் இருக்கிற நார்ச்சத்து நம்ம குடலுக்கு ஒரு மெடிசன் மாதிரி. ஜீரண கோளாறு, வயிற்றுப்புண், மலச்சிக்கல் இது எல்லாமே சுலபமா சரியாகும். உடம்பில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும் இயற்கை டீடாக்சிஃபியர் தான் வெங்காயம். வெங்காயம் அடிக்கடி சாப்பிட்டா தோல் பிரச்சனைகள் சரியாகி தோல் வந்து நல்லா ஜொலித்து காணப்படும். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட கனிமங்கள் குறிப்பாக கால்சியத்தை வந்து நம்ம உடம்பு நல்லா அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதனால எலும்பு நல்லா பலமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் முடி கொட்டுற பிரச்சனை இருக்கோ அவங்களாம் அடிக்கடி வெங்காயம் சாப்பிட்டா முடி வந்து தடிமனாகும், வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். பழங்காலத்திலிருந்து இதை நேச்சுரல் ஹேர் டானிக்னு சொல்லுவாங்க. அடுத்து, வெங்காயம் உடல் எடையை குறைக்க உதவுது. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஜீரணத்தை அதிகப்படுத்துது. மேலும் நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புகள் சீக்கிரம் பிரேக் டவுன் ஆகி அது வந்து எனர்ஜியா மாறுறதுக்கு இந்த வெங்காயம் பயன்படுது. அதனால படிப்படியா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இந்த வெங்காயம் உதவுது. இப்படி ஒரு சாதாரண காய்கறி, ஆனா நம்ம உடம்புக்கு தரும் நன்மைகள் வந்து ஏராளம். உங்க தினசரி உணவுல வெங்காயத்துக்கு ஒரு சிறிய இடம் கொடுத்தீங்கன்னா உடல் நலன்ல பெரிய மாற்றம் கண்டிப்பா வரும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.